ஆஹா, தூக்கி போடும் முட்டை ஓட்டில் இவ்வளவு அழகான சின்ன சின்ன விளக்குகளா? பார்ப்பதற்கு கண்ணை பறிக்கிறதே. முட்டை உடைந்தால் ஓடுகளை தூக்கி போடும் எல்லோரும் இந்த வீடியோவை பாருங்க. சாதாரண முட்டை ஓட்டை கூட எப்படி சொந்த கலைக்காக பயன்படுத்தலாம்னு இவங்க காட்டுறாங்க. சின்ன சின்ன விளக்குகள் முட்டை ஓட்டை கொண்டு அழகான மணல் விளக்கா வடிவமைச்சு மென்மையான ஒளியோட ஒரு கிளாசிக் லுக்கே கொடுக்கலான்னு காட்டிட்டாங்க. மனம் மிக்க பூ வச்சு டெக்கரேஷன், முட்டை ஓட்டுக்குள்ள உலர்ந்த பூக்கள் வச்சு இயற்கையோட வசந்தத்தை வீட்டுலதான் கொண்டு வரலாம். அப்படித்தான் இருக்கு இந்த முட்டை ஓட்டோட தோற்றம். முட்டை ஓடு வைக்க மட்டையும் முட்டையும் வைத்து பூங்கொத்தே தயாரிச்சுட்டாங்க. சின்ன சின்ன தோட்டம். முட்டை ஓட்டுல சிறிய செடிகள் வச்சு வளர்த்து ஒவ்வொரு நாளும் பசுமை பார்த்து சந்தோஷப்படலாம். ஏன்னா இது வாடவே வாடாது. ஓட்டைய வண்ணமயமாக தீட்டிட்டு குட்டி குட்டி அலங்கார பிம்பங்களா செஞ்சு வீட்டுக்கு கலர் கொடுக்கலாம். இது மாதிரி பழசான பொருட்களை தூக்கி போடாம புத்திசாலித்தனமா யூஸ் பண்ணி அழகான கைவினை பொருளா மாற்றிட்டா. இந்த ஒரு விதமான சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் தானே. இரண்டாவது, உங்களுக்கு இதை செய்யும் பொழுது மனதிற்கும் சந்தோஷமாக இருக்கும். முட்டை ஓட்டைய இப்போ நீங்க என்ன செஞ்சு பார்க்க போறீங்க?